வணக்கம், big topic with Karthick MaayaKumar. கடைசி காலத்தில் இந்த அளவுக்கு ஒருத்தர் நம்ம வாழ்ந்துரும் அப்படின்னு நினச்சி படுக்கையில் இருந்தபடியே போராடிட்டு இருந்த ஒரு நடிகர் இப்போ நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்காரு. vennila kabadi kuzhu அப்படின்ற படத்தில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருந்த ஒரு நடிகரை நாம் இப்போ இழந்திருக்கோம். இவருக்கு இந்த முடிவு ஏற்பட என்ன காரணமாக அமைஞ்சிருக்கு, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். hari vairavan எப்படி இருந்த ஒரு நடிகரை இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த vennila kabadi kuzhu, நான் மகான் அல்ல, குள்ளநரி கூட்டம், இந்த படங்களெல்லாம் முக்கியமான சீன்ஸில் வர்ற ஒரு முகமாக இருந்தவர் தான், அப்பேற்பட்ட துணை நடிகராக இருந்தவர் தான் hari vairavan. இப்படி தாங்க அவரோட ஒட்டுமொத்த கேரக்டரைசேஷன் ஒரு ஒரு படம் சார்ந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. யூனிக்னஸையும் கொடுத்துருப்பாங்க. சைடு ஆக்டராக இருந்தாலும் அந்த யூனிக்னஸ் நல்லா அவர்கிட்ட தெரியும். ஆனால் இவ்வளோ கம்பீரமாக பார்த்த அந்த மனுஷனை கடந்த சில மாதங்களாக இப்படி தான் பார்க்க முடிஞ்சிருந்துச்சு. அவ்வளோ கஷ்டமான ஒரு தோற்றத்தை அவர் கொண்டிருந்தார். நிறைய யூடியூப் சேனல்ஸில் அவர் இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு இருந்தார். அதை பார்க்கும்போது நம்மளுக்கு கண்ணு கலங்கியிருக்கும், என்னடா இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கார் மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓட்டு வீடுங்க, கடைசி வரைக்கும் அதில் தான் வாழ்ந்துட்டு போயிருக்காரு. ஆனால் அந்த மனுஷன் இப்போ உயிரோடு இல்லை, இறந்துட்டார். சமீப காலமரோட பேட்டிகள் சார்ந்து பார்த்த எல்லாருமே கண்ணீர் தான் வடிச்சிருந்தாங்க. இயக்குனர் சுசீந்திரன் இருக்கார்ல, அவர்கிட்ட ஒரு ஆக்டர் நல்ல பேர் வாங்குறதுலாம் பெரிய விஷயங்க. ஏன்னா இவரோட நடிப்பு பார்த்தீங்கன்னா அவ்வளோ யதார்த்தமாக இருக்கும். இந்த மலையாள இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க நடிக்கிறாங்கன்னா அவங்களோட ஸ்க்ரீன் அப்பியரன்ஸை பார்த்தீங்கன்னா நடிக்கிறதே தெரியாது, அப்படியே வாழ்கிற மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட அந்த கேரக்டரா. அதே மாதிரி தாங்க இவரும் ரொம்பலாம் பாவலா எதுவுமே இல்லாமல் கொடுக்குற கேரக்டரை சட்டலாக பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். இண்டஸ்ட்ரியில் அவருக்கு நல்ல பேரும் இருக்கதா செஞ்சுது. சுசீந்திரன் அவர்களோட ஆஸ்தான நடிகர்கள் பட்டியலில் பிரதான இடத்தை பிடிச்சவர் ஹரி தான். ஆனால் அப்பேற்பட்ட நடிகரை இப்போ ஒட்டு மொத்தமாக நாம இழந்திருக்கோம். இவர் ஆக்சுவலாக நல்லா சாப்பிட்ற ஒரு பர்சனுங்க. மூணு வேளை உணவு கண்டிப்பாக எடுத்தே தீரணுன்றதுல அவ்வளோ குறிக்கோளாக இருக்கவர். நம்ம ஆள் சைஸை பார்க்கும்போது உனக்கே புரிஞ்சிருக்கும், வெள்ளந்தியான மனுஷன், ரொம்ப வெகுளித்தனமான ஒரு மனுஷனும் கூட. இவர் சார்ந்து ஒரு சர்ச்சை கூட வெளியே வந்தது கிடையாது. அவர் வேலை என்ன, நடிக்கிறது, அதை பாட்டுக்கு முடிச்சுட்டு கிளம்பிட்டே இருப்பார். அதுவும் கூட நடிக்கிற எல்லா ஆக்டர்ஸையும் அந்த அளவுக்கு ஈக்குவலாக ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு நபர். இவருக்கு கீழே சும்மா அப்போதான் அப்கமிங் யாராவது வந்தால் கூட அவங்கள தட்டி கொடுக்குற ஒரு மனுஷன், அவ்வளோ வெள்ளந்தியான ஒரு மனுஷன். இவர் இந்த சினிமாவுக்குள்ளே அறிமுகமாகிறதுக்கு முன்னாடி வாரா வாரம் வெள்ளிக்கிழமை தவறாமல் ஒரு தேட்டரில் இவர் அமர்ந்துருவாராம். ஏதாவது ஒரு தேட்டரு அங்கே போய் ஒரு படம் பார்த்தே தீரணுமா. அந்த அளவுக்கு சினிமா மோகம் இவர் ஆட்டி படைச்சிட்டு இருந்துச்சு. அந்த வாரத்தில் படம் ரிலீஸ் ஆகுதோ இல்லையோ, ஏற்கனவே பார்த்த படமாக இருந்தாலும் சரி, ஆனால் வாரத்துக்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக தியேட்டருன்றது இவர் வாழ்க்கையில தவிர்க்க முடியாத ஒன்றா இருந்திருக்கான். இப்படி ஒவ்வொரு படங்களை பார்த்து பார்த்து அதில் நடிச்சுக்கிட்டு இருப்பாங்களே, அந்த விஷயங்களை அப்படியே கிரகிச்சுக்கிட்டு மனுஷன் ஃபுல்லாக நடிப்பை அவருக்குள்ளே கற்றுக்கிட்டு இருந்திருக்காரு. இப்படி சுயம்புவாக மேலே வந்தவர் தான் ஹரி அவர்கள்.
இந்த தீபாவளி படம் இருக்கு பார்த்தீங்களா, ஜெயம் ரவி அவர்கள் நடிச்சிருப்பாங்க பாருங்க. அந்த படத்துல நம்ம ஹரியும் நடிச்சிருந்தாரு. இது எத்தனை பேர் நோட் பண்ணிருப்பீங்கன்னு தெரியல. இந்த படத்தின் மூலமா தான் டிரெக்டர் சுசீந்திரன் இருக்கார்ல, அவர்கிட்ட ஹரிக்கு அறிமுகம் கிடைச்சிருக்கு. ஆக்சுவலாக இந்த தீபாவளி படத்துல ஹரியோட பர்ஃபார்மன்ஸ் லைட்டாக வந்திருந்தாலும் அந்த பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு சுசீந்திரன் அவர்களே பரவாயில்லையே ஏதோ கொஞ்சம் பண்றாப்லையே நல்லா அப்படின்னு சொல்லி மனசுல வச்சிருந்திருக்காரு. அப்போ அவரை மீட் பண்ணல அவர். ஒரு தடவை அந்த vennila kabadi kuzhu படம் சார்ந்த ஆடிஷன் போயிட்டு இருந்திருக்கு. அப்போ ஆடிஷனுக்கு நிறைய பேர் வந்துட்டு அவங்களோட பர்ஃபார்மன்ஸை அப்படி காமிச்சிட்டு போவாங்க பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் இந்த குறிப்பிட்ட டைரக்டர் டீமுக்கு ஓகேனா கால்ஃபர் பண்ணுவாங்க. இதே போல் இந்த vennila kabadi kuzhu படம் சார்ந்த ஆடிஷனுக்காக ஹரியும் வந்திருக்காரு. அந்த நேரத்தில் நம்ம சுசீந்திரன் அவர்கள் அந்த ஸ்பாட்டில் இருந்திருக்காரு. அவர் பார்த்ததுமே கண்டுபிடிச்சிட்டு இருக்காரு, நீங்கள் அந்த தீபாவளி படத்தில் நடிச்சிருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், இவர் மேலே பார்த்த மொத பார்வையிலேயே சுசீந்திரன் அவர்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சு. vennila kabadi kuzhu படத்துல முக்கியமான ரோலையும் அவருக்கு கொடுத்திருந்தார். இப்படி நேரடியாக ஒருத்தர் அவ்வளோ பெரிய இயக்குனர் மூலமாக தேர்வு செய்யப்படுறதுலாம் பெரிய விஷயங்க. இது போல தேர்வு செய்யப்பட்டு சினிமாவில் கொஞ்சம் மேலே வந்தவர் தான் நம்ம ஹரி அவர்கள். இவர் உண்மையை சொல்லணும் அப்படின்னா சில மாதங்களுக்கு முன்னாடிக்கு உயிர் பிரிய வேண்டிய ஒரு நபர். புரியுதா உங்களுக்கு நான் சொல்கிற விஷயம்? இந்த ஒரு பெண்மணி மட்டும் இல்லாமல் இருந்திருந்தாங்கன்னா, இவரோட லைஃப்பில் இல்லாமல் இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இவ்வளோ மாதங்கள் ஒரு தாக்கு பிடிச்சது பெரிய விஷயமா இருந்திருக்குங்க. கவிதா பிஏ ஹிஸ்ட்ரி படித்தவங்க, ஒரு பட்டதாரி. இவங்களை தான் நம்ம ஹரி அவர்கள் திருமணம் பண்ணியிருந்தார். இவங்க ரெண்டு பேருக்கும் லவ் மேரேஜ்லாம் கிடையாதுங்க, அரேஞ்ச் மேரேஜ் தான். ஆனால் அந்த திருமணத்துக்கு பிற்பாடு ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு காதல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நான் சத்தியமாக ஒரு விஷயத்தை இங்கே சொல்லியே ஆகணும். இந்த லவ்ன்ற விஷயம் தாங்கி பல கப்புள்ஸ் இது வரைக்கும் ஜோடி போட்டு போயிட்டு இருப்போம் பார்த்தீங்களா. இவங்கள மாதிரி காதலிக்கணும் அப்படின்றத மனசுல கண்டிப்பாக நிறுத்திக்கலாம். அந்த அளவுக்கு கடைசி வரைக்கும் கூட நின்றுருக்காங்க. இவ்வளோ தூரம் நான் ஹைப்பு கொடுத்து பேசுறேன்னு நினைக்காதீங்க. கண்டென்ட் முடிவுல உங்களுக்கே புரியும் எதுக்கு நான் இந்த அளவுக்கு சொல்றேன்னு சொல்லிட்டு. இவங்க இவரை லவ் பண்ணதுக்கு இணையாதான் இவரை இவங்களை லவ் பண்ணியிருந்தாரு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கவிதா அவர்களுக்கு பிறந்த நாள் வந்துச்சுன்னா போதும், கெடா விருந்து அந்த ஊருக்குள்ள நடக்குமா. காசு இருக்கோ இல்லையோ கடனை உடனே வாங்கியாவது அந்த விருந்தை நடத்தி முடிச்சிருவாராம். கேக் செலிப்ரேஷன் ஒரு பக்கம் வருஷம் வருஷம் நடக்கிறது, இது இல்லாமல் மக்களே சந்தோஷப்படுத்தி பார்ப்பாரு இது போல சாப்பாடு போட்டு. அந்த அளவுக்கு தங்களுக்குள்ளான காதலை மக்கள் சார்ந்த நல்ல விஷயமா கூட இவங்க ஃபுல்லாக ஷோ ஆஃப் பண்ணியிருக்காங்க. இப்படி இவங்க லைஃப் ரொம்ப சந்தோஷமாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சினிமா கரியர், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட வாழ்க்கையும் அந்த சினிமா கரியர் மூலமாக கிடைக்கிற பணம் சார்ந்து கொஞ்சம் மேலே வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இவரோட உடம்புல எப்போ பாதிப்பு ஏற்பட ஆரம்பிச்சதோ எல்லாமே அஸ்தமனமாக ஆரம்பிச்சது. என்ன ஆயிடுச்சுன்னா இவருக்கு ஒரு கட்டத்தில் வாய்ப்பு சுத்தமாக கிடைக்காமே போயிட்டுருக்கு. ஸோ நிதி மூலம் அப்படின்றது அங்கே இல்லை. சரி, சினிமா சான்ஸ் தான் கிடைக்கல, நம்ம அடுத்தபடியாக எதனா வேலை செஞ்சாவது பிழைச்சிக்கலாம் சினிமா தவிர்த்து அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த நேரத்தில் இவருக்கு உடல்நலம் சார்ந்த பிரச்சனை ரொம்ப ஹெவியாக ஏற்படுது. எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி பார்த்தீங்கன்னா நீரிழிவு நோய், சர்க்கரை நோய்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு நோய் தான் இவரை போட்டு ஆட்டி படைக்க ஆரம்பிச்சிருக்கு.
என்ன இருக்குன்னா, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க, லிட்ரலாக பன்னெண்டு வருஷங்கள் வரைக்கும் நீரிழிவு நோயால் கஷ்டப்பட்டிருக்காராம். இவங்க என்ன ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னா, உணவே மருந்து அப்படின்ற கான்செப்டை ஃபாலோ பண்ணி சாப்பாடு மூலமாகவே இந்த சுகரை நாம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்காங்க. ஸோ மாத்திரையை எடுக்கவே இல்லையாங்க கடைசி வரைக்கும். அவங்க சென்னையில் பாடி செக்அப் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பதினோரு வருஷம் வரைக்கும் நீரிழிவு நோயால் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. ஆனால் கடைசியில் தான் அவர் தெரிய வந்திருக்கே கொஞ்சம் பிரச்சனை அதிகமாக வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த நேரம் தான் சினிமா வாய்ப்பில் இல்லாத அந்த நேரம், ஓகேவா, அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. சென்னையில் பாடி செக்அப் பண்ணியிருக்காங்க. கவிதா இவரை கூட்டு வந்து இங்கே வச்சு பண்ணியிருக்காங்க. பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சிடுச்சு உறுப்புகள் எதுவுமே பாதிப்பு ஏற்படலை. சுகர் ஒரு பக்கம் இருக்க தான் செய்யுது, பட் அவருக்கு உள்ளுறுப்பு சார்ந்தும் வெளி உறுப்புகள் சார்ந்தும் பாதிப்பு எதுவும் இல்லைங்க அப்படின்னு ரிப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே. இதுக்கப்புறமா இவருக்கு தொடர்ந்து சிகிச்சை கொடுக்க போடணும் பார்த்தீங்களா. ஏன்னா நீரிழிவு நோய்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவு போட்டு வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்குன்னு. நிறைய பிரச்சனைகளோட ஆரம்ப புள்ளியாக தான் அந்த நீரிழிவு நோய் இருக்கும் உடல் சார்ந்து. ஸோ சிகிச்சைக்கு பணம் அதிகமாக தேவைப்பட்டிருக்கு. இவங்களுக்கு பணம் கொடுத்து உதவுற அளவுக்கும் சொந்தக்காரங்க பெருசாக இல்லை இவரோட சைட்ல இருந்து. ஏன்னா ஹரி அவர்களோட குடும்பத்தினர் சார்ந்து இவங்க மேலே பெரிய அதிருப்தி இருந்திருக்கு கவிதா அவர்கள் மேலே. கடைசியாக வந்து இவரை பார்த்தப்ப கூட அவங்க இவங்கள தான் ஏதோ திட்டிட்டு போன மாதிரி இருந்திருக்கு. அந்த விஷயங்களை அவங்களே ஓப்பனாக ஷேர் பண்ணியிருந்தாங்க, இது போல் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுலேருந்து ஒரு கண்ணோட்டம் தெளிவாக புலப்படுது, இவர் சைட்ல இருந்து பெருசாக அவருக்கு சப்போர்ட் நிதி சார்ந்து கிடைக்கல போல இருக்குன்னு சொல்லிட்டு. கவிதா அவர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்களோட சொந்த வீட்டை வித்துட்டு இருக்காங்க. வித்துட்டு அதன் மூலமாக சிகிச்சையை பண்ணிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் சுற்றி கடன் இருந்திருக்கு, அந்த கடனை அடைச்சிருக்காங்க. ஆட்டோ ஒன்றத்தை வாங்கியிருக்காங்க, அதை ஃபுல்லாக வாடகைக்கு கொடுத்துருக்காங்க. இது கூடவே ஒரு பெட்டி கடையும் போட்டிருக்காங்க. ஒரு பெண்மணி இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க கணவரை காப்பாற்றுறதுக்காக. ஆறு மாசத்துல குணம் அடைஞ்சிருவாருங்க அப்படின்ட்டு இந்த ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்த புதுசில் டாக்டர்ஸே சொல்லியிருக்காங்களாம். அந்த அளவு நம்பிக்கை கொடுத்துருக்காங்களாம். இவங்களும் ஓகேப்பா, நம்ம வீட்டை விற்று வந்த பணம் அதை வச்சு இவ்வளோ தூரம் செலவு பண்ணோம், அண்ட் சைட் பைட்ஸ் இது போல் சின்ன சின்ன விஷயம்லாம் பண்ணிட்டு இருந்தோம், கொஞ்சம் காசு லைட்டாக வருது, அதை வச்சு நம்ம கணவர் சார்ந்த ட்ரீட்மெண்ட் பண்ணோம், அவர் பழச்சிப்பாருன்றவர் சொல்கிறாங்க, ஆறு மாசத்துல பழச்சிப்பாருன்ற மாதிரி சொல்கிறாங்க, நல்ல விஷயம்னு அவங்க கொஞ்சம் நம்பிக்கை அடைஞ்சிருக்காங்க. ஹரி அவர்கள் இருக்கார்லங்க, இவருக்கு காலில் ஒரு வீக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த வீக்கம் குறையும் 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 பார்த்துருக்காங்க. நீண்ட நாட்கள் வரைக்கும் வீக்கம் குறைஞ்ச பாடே இல்லை. இதுக்கப்புறமா பயந்து போய் என்ன பண்றாங்க, ஜிஹெச்ல அட்மிட் பண்றாங்க. அங்க சிகிச்சை கொடுக்கப்பட்டு இருக்கு. ஜிஹெச்ல கிடைக்கப்பெற்ற அந்த நல்ல சிகிச்சையின் காரணமா அவர் குணமடைஞ்சிட்டாரு ஹரி அவர்கள். சரின்ட்டு ப்ராப்ளம்லாம் முடிஞ்சிரு வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பிரச்சனை கூடயே வந்துச்சு. அவருக்கு திடீர்னு மூச்சு திணறல் ரொம்ப ஹெவியா ஏற்பட்டிருந்திருக்கு வீட்டில். உடனே ஹரியை திரும்பவும் ஜிஹெச்சுக்கு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா முதல்ல ட்ரீட்மெண்ட் ஒழுங்கா பார்த்து குணப்படுத்துறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த நம்பிக்கையில தான் திருப்பி அழைச்சிட்டு வந்தாங்க. எட்டு நாட்கள் வரைக்கும் அவர் அட்மிட் பண்ணாங்க. இந்த பிரச்சனையிலிருந்து பூரமாக குணமடைஞ்சு வீடு திரும்பிட்டாரு. சரி, இதோட ப்ராப்ளம்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தா கண் பார்வை சார்ந்த ஒரு பிரச்சனை புதுசாக எழும்பியிருக்குங்க. ஒரு உடம்புல எவ்வளோ ப்ராப்ளம் வருங்க. இதுக்காக லேசர் சிகிச்சை செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இதுக்கான பணத்தையும் ஃபுல்லாக அவங்க சேர்த்துட்டாங்க. ஏன்னா இதை வந்து காசு செலவு பண்ணோம்னா பெருசாக சிகிச்சை பண்ண முடியாது, இது காசு நம்ம வச்சு தான் ஆகணும். அப்பேற்பட்ட சிகிச்சைக்கான பணத்தையும் ரெடி பண்ணிட்டாங்க. அந்த ஒரு ட்ரீட்மெண்ட் சார்ந்த ப்ராசஸ் எல்லாம் ஆரம்பிக்குது பார்த்தீங்களா. அந்த டைம்ல ஒரு நாள் என்ன ஆகுது, தூங்கின அவர் எழுந்துக்காம போயிட்டு இருக்காரு ஹரி அவர்கள்.
இவங்க கவிதா பயந்துட்டு இருக்காங்க. ஐயோ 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 அவங்க ஒரு பக்கம் அலற ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா எழுப்புறாங்க, அவர் எழுந்துக்கவே இல்லை, சுத்தமாக பாடியில் மூமெண்ட்டே இல்லை. அவங்க ஒரு மாதிரி பயந்துட்டு இருக்காங்க. உடனே அவங்க இறந்துட்டாருன்னே முடிவு பண்ணி ரிலேட்டிவ்ஸ் அவங்க வரைக்குமே இன்ஃபார்ம் பண்ணிட்டு ஆம்புலன்ஸ் வரைக்கும் வர வச்சுட்டு இருக்காங்க. ஆம்புலன்ஸில் வந்து அவரை ஸ்ட்ரெச்சரில் ஏற்றி ஆம்புலன்ஸில் உள்ளே கொண்டு போயிட்டாங்க. அண்ட் ஜிஹெச்சை நோக்கி தான் அந்த ஆம்புலன்ஸாக போயிட்டு இருக்கு. ஆனால் அப்போவே அவரோட பாடியில் மூவ்மெண்ட் இருந்துருச்சுங்க. அப்பா நல்ல வேலை ஒன்றும் ஆகலன்ட்டு அப்போ தான் கவிதாவுக்கு பெருமூச்சே வந்திருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அசைவே இல்லாமல் படுத்த படுக்கையாக இருக்காரு. ட்ரிப்ஸ் என்னதான் ஒரு பக்கம் ஏறினாலும் லைட்டாக அந்த வெயினில் இன்ஜெக்ட் பண்ணுறப்ப ஒரு பெயினில் கொஞ்சம் நடுங்கும் பார்த்தீங்கன்னா கை, அந்த நடுக்கம் மட்டும் தான் இருந்திருக்கு. மற்றபடி பாடியில் பெருசாக அசைவே இல்லாமல் இருந்திருக்காரு. ஸோ தன்னோட கணவரோட ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப மோசமாயிட்டு இருக்குன்ற விஷயத்த கவிதா தெளிவாக உணர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க அந்த பிளாக் பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா நடிகர், அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது போல் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது தெரியல, கொஞ்சம் ஃபினான்ஷியல் ட்ரபுள் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவரோட ஹெல்த் ஸ்டேட்டஸையும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா நடிகர் கார்த்தி அவர்கள் இருக்காங்களே, ஏன்னா அவர் கூடயும் படம் நடிச்சிருந்தாப்புல நான் மகான் இல்லை. ஸோ நடிகர் கார்த்தி அவர்கள், நடிகர் சூர்யா அவர்கள், நடிகர் அப்புக்குட்டி, இன்னொரு பக்கம் பிளாக் பாண்டி, இவங்க எல்லாருமே ஃபோனில் இவங்க கிட்ட பேசினபடி ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருந்திருக்காங்களாம் கவிதா கிட்ட. சரியாயிடுமா விடுங்க, என்ன உதவி இருந்தாலும் நாங்கள் பண்ணுறோம், நீங்கள் ஃப்ரீயாக விடுங்கன்ட்டு அவங்களுக்கு ஆறுதல் தொடர்ந்து சொல்லிட்டே இருந்திருக்காங்களாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவமனைக்கு, அதாவது ஹரி அவர்களை அட்மிட் பண்ணி இந்த மருத்துவமனை இருக்குல்ல, அங்கே சினிமா இண்டஸ்ட்ரி சேர்ந்த ஒரு சிலர், குறிப்பாக சொல்லணும்னா பாலாஜி அவர்கள், இந்த குள்ளநெறி கூடிய டேரக்டர் இருக்கார்ல அவராக இருக்கட்டும், அண்ட் ஒரு சிலர் போயிட்டு நேரில் பார்த்துருக்காங்க ஹரி அவர்களை. இவ்வளோ தூரம் எல்லாம் நேரில் வந்து பார்க்குறாங்க, நிலைமை கொஞ்சம் சீரியஸாக போயிட்டு இருக்கு அப்படின்றது எங்கே தெளிவாக உணர்த்தப்பட்டுச்சுன்னா, திடீர்னு கோமாக்கு போறாருங்க ஹரி அவர்கள். பதிமூன்று நாட்கள் வரைக்கும் கோமாவிலேயே இருக்காரு. அவரோட காலில் வந்த புண்ணும் சரியாகாம போயிட்டு இருக்கு. ஏன்னா நீரிழிவு நோய் இருக்கவங்களுக்கு காயம் ஏற்பட்டுச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் ஆறாது, உங்களுக்கு தெரியும் நம்புறேன். ஸோ இந்த பிரச்சனை வேற ஒரு பக்கம். இதெல்லாம் பத்தாதுன்னு கிட்னியில் வேற மைல்டாக ப்ராப்ளம் இருந்திருக்கு. ஒரு கட்டத்தில் சுயநினைவே இல்லாமல் இருந்த ஹரி, நான் கோமா ஸ்டேஜ்னு முதலே சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் ஓரளவுக்கு உணர்வுகள் அவருக்கு ஏற்பட்டிருக்கு. திரும்பவும் அப்படியே கொஞ்சம் கான்ஷியஸ் திரும்ப இருக்கு அவருக்கு. அந்த நேரத்தில் கூட அவரால் எழுந்து நிற்கவோ பேசவோ முடியல, அவ்வளோ சிரமப்பட்டுட்டு இருந்தார் படுத்த படுக்கையாக இருந்துக்கிட்டு. அவருக்கு ஃபுல்லாக மசாஜ் பண்ணுறதுக்கும் அவரை குளிப்பாட்டுறதுக்கும் அவர் அந்த பெட்லேயே சிறுநீர் கழிக்கிறது, மலம் கழிக்கிறது, எது பண்ணாலும் அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுன்னு எல்லா வேலையுமே இவங்க மனைவி தான் கூட இருந்து பார்த்துருக்காங்க. இவங்க கடைசி வரைக்கும் சொல்லிட்டு இருந்த ஒரே விஷயம், என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் என் புருஷனை நான் காப்பாற்ற போராடுவேன், கடைசி வரைக்கும் போராடுவேன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு போராடினாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. நமக்கு அவரோட இழப்பு இந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னா கூட இருந்து இவ்வளோ தூரம் பார்த்தாங்க பாருங்க, அப்போ அவங்களுக்கு எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும் அந்த இழப்பு. அண்ட் இவங்களை பற்றி இன்னொரு விஷயம் பதிவு பண்ணியாகணும். இவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு பார்த்தீங்களா, அது வந்து சிசேரியன் தான். பெரும்பாலும் இங்கே தான் நடந்துகிட்டு இருக்கு பிரசவ நேரத்தில், அதே சிசேரியன் தான் நடந்துச்சு. ஸோ அவங்களும் கொஞ்சம் வீக்காக தான் இருந்திருக்காங்க, ரொம்ப அவங்கள ஸ்ட்ரெயின் பண்ண முடியாது. இந்த வழியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தும் கூட தான் புருஷனுக்காக அந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க. அண்ட் இவங்களோட தங்கை, அவங்களோட அம்மா இருக்காங்க, இவங்கெல்லாம் சேர்ந்தும் இவங்களால முடிஞ்ச அளவுக்கு நிதியை கொடுத்து இவரோட ட்ரீட்மெண்ட்டுக்காக பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இப்படி சுற்றி இத்தனை பேர் அவர் மேலே ஃபுல்லாக நம்பிக்கையை வச்சு வச்சு சீக்கிரம் குணமடைஞ்சிருவாரு குணமடைஞ்சிருவா ஃபுல்லாக நம்பிக்கை வச்சு ட்ரீட்மெண்ட்டை ஃபர்தராக கொண்டு போனதுனாலேயே கொஞ்ச நாட்களே அவர் எழுந்து நடக்க ஆரம்பிச்சிட்டார், பேச ஆரம்பிச்சிட்டாருங்க.
பேட்டிலாம் கொடுத்தாருன்னு சொன்ன பாருங்க யூடியூப் சேனல்ஸ்ல. அப்போ அவரால் நடக்கவும் முடிஞ்சது, பேசவும் முடிஞ்சது. அந்த அளவுக்கு சுயநினைவு ஃபுல்லாக திரும்பி இயல்பான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சாரு. இவ்வளோ ப்ராப்ளம்ஸை உடம்புல வச்சிருக்க ஒரு நபரால இவ்வளோ நம்பிக்கையாக இருக்க முடியுமா? ஆனால் ஹரி அவர்களால் இவ்வளோ நம்பிக்கையாக இருக்க முடிஞ்சிருக்குன்னா அது காரணம் முழுக்க முழுக்க அவரோட மனைவி தான். அதை மாற்றுக்கிறது வேண்டாம் மக்களே. சரி, இதுக்கப்புறமா இவரோட உடம்பு ஃபுல்லாக தேறிடும், எந்த ப்ராப்ளமும் இருக்காது, லைஃப்பை நல்லா லீட் பண்ணுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்த அதே நேரம் திடீர்னு படுத்த படுக்கையாகிறாரு ஹரி அவர்கள். ஆரம்பத்தில் வந்துச்சு பாருங்க ஒரு பிரச்சனைலாம், திரும்ப அதை அப்படியே தொடர்ந்து வர்ற மாதிரி ஒரு அறிகுறி தென்பட ஆரம்பிச்சது. இந்த வாட்டி அவரை காப்பாற்ற முடியல. நள்ளிரவு பன்னிரெண்டு பதினஞ்சு மணி வாக்கில் அவரோட உயிர் பிரிஞ்சிட்டு இருக்கு. இந்த விஷயத்த அவரோட க்ளோஸான ஒரு நண்பரே, சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்த ஒரு நண்பர் சோஷியல் மீடியாவில் கன்ஃபார்ம் பண்ணி போட்டிருந்தார். இது போல நள்ளிரவு பன்னெண்டே கால் மணிக்கு அவரோட உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படின்ற விஷயத்த. அதுக்கப்புறம் தான் ஊடகங்கள் உட்பட எல்லாருக்குமே இந்த விஷயம் உறுதிப்படுத்தப்பட்டுச்சு. இவரோட இறுதிச் சடங்கு மதுரை மாவட்டம் கடச்சனேந்தல் இருக்குல்ல, அந்த பகுதியில் நடக்குது. இவரோட ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.